ஓம் கணேசாய நமக. பணி உலர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரிஷப குருப்பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த குரு வந்து குரோதி வருஷம் சித்திரை மாசம் பதினெட்டாம் பெருக்கு அன்று, அதாவது ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்பது போல சித்திரை பதினெட்டாம் பெருக்கு அன்றைய தினம் ஆங்கில தேதிக்கு வந்து தொழிலாளர் தினமாகிய மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முதல் நாளன்று புதன்கிழமை கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதியும் திருவோணம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கன்னி லக்கினமும் கூடிய அன்றைய தினம் சுபயோக சுப வேளையில் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் அளவுல கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல, அதாவது ரிஷப ராசியிலே பிரவேசிக்கின்றார். இந்த குருவுக்கு வந்து பார்வை பலம் சக்தி அதிகமா, ஸ்தான பலம் சக்தி அதிகமா அப்படிங்கிறத பத்தி வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கங்க. இப்ப நம்ம குருவின் பார்வை பலம் இந்த விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற விவரங்களை பார்க்கலாம். இப்போ குரு வந்து உங்களுக்கு இதுவரையிலும் ஆறாம் இடத்தில் இருந்து வந்தார். அவர் கோவிந்த குரு. அவர் வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற கட்டத்துல இருந்தாலும் கெடுக்காமல் தான் இருந்தார். மற்ற இதர கிரகங்களுடைய காரணத்தினால விருச்சிக ராசி மிகவும் படாத பாடு பட்டுக்கொண்டே இருக்கிறது. இன்னும் விலகவில்லை. விலகவில்லைன்னு சொன்னா தொழிலில் மந்தம், தொழில் முடை, தொழில் தடை, உத்தியோகத்துல சிக்கல்கள், வியாபாரத்துல மந்தம், வியாபாரத்தை விட்டு விட்டு வேறு ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை, கடன் எக்கச்சக்கம், அதே போல அவமானங்கள், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் இருந்துச்சு. குடும்பத்துல இவ்வளவு இருந்துச்சுன்னு சொன்னா குடும்பம் ஒழுங்கா உட்காந்துருக்க முடியுமா? குடும்பத்துல வந்து படாத பாடு படு படு கேவலமான வாழ்க்கையாக ஓடிக்கொண்டிருக்கிற இந்த சமயத்துல இந்த குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு, உங்களுடைய வீட்டிற்கு நேர் ஏழாம் இடத்துல வந்து, பகையாளி வீடுதான் இருப்பினும் அங்கே வந்து அமர்கின்றார். அமர்ந்துண்டு உங்களுடைய ராசி நேர் ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கின்றார். குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி அப்படின்னு ஏற்கனவே நிறைய இடங்கள்ல நிறைய ஜோதிட பழமொழிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான குருவின் பார்வை உங்களுக்கு விழுந்திருக்கின்றது. இதன் மூலமாக இழந்த செல்வம், சரிந்த புகழ், கை நழுவிய சொத்து, மறைந்த கௌரவம் அத்தனையும் இவைகளை எல்லாமே திரும்ப கிடைக்க பெற செய்யக்கூடிய காலமாக குரு பகவான் உங்களை பார்வையிடுகின்றார்.
ஆக எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் குருவின் பார்வை இருந்தால் தப்பித்து கொண்டு விடலாம் என்பது ஒரு கணக்கு. அப்படிப்பட்ட நியதியிலே உங்கள் ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல இருந்து கொண்டிருக்கின்றவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒளியை உண்டாக்க வந்து இருக்கின்றார். உங்களுடைய செல்வம் செல்வாக்கை நிமிர்த்தி வைக்கக்கூடிய வகையிலே வந்து உங்களை பார்வையிடுகின்றார் ஏழாம் பார்வையாக. ஆக அடுத்த பார்வை வந்து இது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வை. அந்த குருவும் ஏழாம் பார்வையாக உங்களை பார்க்கின்றார். இது போக பிரத்யேக பார்வை அப்படின்னு சொல்லி குருவுக்கு ஐந்து ஒன்பது இந்த இரண்டு பார்வைகளும் அவருக்கு உண்டு. இந்த ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய பதினோராம் வீட்டையும் பதினோராம் இடத்திலே இருக்கின்ற கேதுவையும் அவர் பார்வையிடுகின்றார். ஆகையினால பதினொன்னாம் இடத்து கேதுவை உங்களுக்கு நல்லதுதான். இருந்தாலும் அந்த புதனுடைய வீடு என்ற காரணத்தினால விருச்சிகத்திலே பிறந்த அத்தனை பேருக்கும் அந்த கேதுவினால இன்னும் எதுவுமே கிடைக்கல. கேது பயிற்சி வந்து உங்களுக்கு சாதகமாக அமைந்தும் கூட சனி உங்களுக்கு நாலாம் இடத்துல அர்த்த அஷ்டமத்து சனியாக இருந்து கொண்டு வருகின்ற காரணத்தினால அத்தனையும் அவர் வந்து தட்டி கழிச்சு விட்டுறார். வரக்கூடியது வந்து வாசலோட போயிருது செல்வம் செல்வாக்கு, மிச்சம் இருக்கிற உள்ள இருக்கிற மிச்சம் மீதி வந்து அவங்க அகௌரவம் நஷ்டங்கள் மட்டும் வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கட்டத்தில் கேதுவும் ஒன்றும் செய்ய முடியாம தட்டழிந்து கொண்டிருந்த காரணத்தினால உங்களால் எதுவும் செய்ய முடியாத நிர்கதியாக இருந்து வந்த உங்களை இப்ப அந்த குரு வந்து உங்களை மட்டும் பார்க்கவில்லை, உங்களுடைய பதினோராம் வீட்டையும் பார்க்கின்றார். பதினோராம் வீட்டுக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டிருக்கின்றார். பதினோராம் வீடு என்பது லாப வீடு, மூத்த சகோதர பங்காளிகள் கணக்கை கொண்டு வந்து காக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டுல வந்து கேது இருந்த பொழுது அந்த மூத்தவர்களுடைய பிரச்சனை கொஞ்சம் அமுங்கி இருந்துச்சு. இப்ப அந்த கேது வந்து கேதுவை வந்து குரு பார்வையிடுகின்ற காரணத்தினாலே அவர்கள் மூலமாகவே சில விஷயங்கள் தீர்த்து வைக்கப்படக்கூடிய கட்டமாக வந்திருக்குது. அது அவர்களால் தான் செய்ய முடியும். அது செய்ய முடியாம நீங்களும் அந்த வரவை வந்து பெற முடியாமல் தட்டழிந்து கொண்டு வந்தீர்கள். இப்பொழுது அதற்கு ஒரு விடிவு காலம் பிறக்கின்றது. அந்த பதினோராம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே பதினோராம் வீட்டுக்குள்ள இருக்கின்ற கேதுவையும் அவர் பார்க்கின்ற காரணத்தினால அந்த மூத்த பங்காளிகள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள் அனைத்தும் அவர்களாலேயே விடுவிக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாகக்கூடிய கட்டம் வந்துவிட்டது. பதினோராம் வீட்டுக்கு சொந்தக்காரனாகிய புதன் அவரும் குருவுக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறார். குருவுக்கு பதினோராம் இடத்துல உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல நீசமாகி விட்டார். நீசம் நின்ற ராசி நாதனாகிய குருவே உங்களுடைய ஏழாம் இடத்துல வந்து இருக்கின்றார். ஆகையினால அந்த மூத்த பங்காளிகளாலேயே உங்களுடைய சிரமங்கள் கஷ்டங்கள் அவமானங்கள் எல்லாம் துடைத்தெறியப்படக்கூடிய ஒரு கட்டமாக வந்து சேர்ந்திருக்கின்றார்.
தொழிலில் வந்து ஏற்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் விலகி லாபங்கள் பெருகத் தொடங்கிவிடும். தொழிலானாலும் சரி, வியாபாரமானாலும் சரி, ஏற்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் விடுவிக்கப்படுகின்றது. நஷ்டங்கள் மறைந்து லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேர்ந்து விட்டது. மிச்சம் இருக்கிறது ஒரு பார்வை. அது வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டை அவர் ஒன்பதாம் பார்வையாக பார்வையிடுகின்றார். இந்த வீடும் உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளை காட்டக்கூடிய வீடு. ஆக மொத்தத்துல இப்போ உங்க உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட பங்காளிகள் அத்தனை பேர், சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க எல்லாம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. உங்க உடன் பிறந்தவர்கள் மட்டும்தான் இல்லை, பங்காளிகளாக வரக்கூடிய அத்தனை பேர்களும் இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில வந்து விடுகின்ற காரணத்தினால உங்களுக்கு தைரியம், வீரியம், பராக்கிரமம் பெருகும், புகழ் பெருகும், கௌரவம் பெருகும், இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகிவிட்டது. வாய்ப்பு என்ன, அதை நடத்தி காட்டி விடுவார். அதைத்தான் சொன்னேன், இழந்த செல்வத்தை மீண்டும் பெற வைப்பார், சரிந்த புகழை மீண்டும் தலை உயர வைப்பார், கை நழுவிய சொத்துக்கள் உங்க கைக்கே வந்து சேரும், மறைந்த கௌரவம் அனைத்தும் மீண்டும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அமைந்திருக்கின்றது. வாழ்க்கையிலே ஒரு பொன்னான ஒளிமயமான ஒரு காலம் துவங்கி இருக்கின்றது துவங்கி இருக்கின்றது. அதுக்காக குரு பெயர்ச்சி ஒன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பயிற்சியா இருக்கு, மறுநாள் ரெண்டாம் தேதி எதிர்பார்க்கக்கூடாது. சில நேயர்கள் வந்து அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, இன்னும் ஒன்றும் நடக்கலையே சாமி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். பயிற்சியாக ஒரு வருஷ கிரகம் அங்கே ஒரு வருஷத்தில் உட்காந்து எப்படி எப்படி நடத்தணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டத்தில் கொடுப்பார். அது அந்த சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அது கிடைக்க வைக்கும். அதுதான் எந்த கிரகத்திலும் எந்த ஒரு கிரகமானாலும் பயிற்சி அடைந்த உடனே எல்லாத்தையும் கொடுத்துட மாட்டார். கெடுக்கணும்னாலும் உடனே கெடுத்துட மாட்டார், கொடுக்கணும்னாலும் உடனே கொடுத்துட மாட்டாங்க. அதுக்கும் ஒரு கால நேரங்கள் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கு. இனி வானமண்டலத்துல வந்து இந்த குரு பயிற்சி அடைகின்ற அந்த சமயத்துல கிரகங்கள் நிலைகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னோம்னா, விருச்சிக ராசியில வந்து எந்த கிரகங்களும் இல்லை, சுத்தமாக இருக்கிறது. ரெண்டாம் வீடு சுத்தம், மூன்றாம் இடத்துல சந்திரன், நாலாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோண சனி, ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீச்ச புதன், ராகு கூட இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல வந்து உச்ச சூரியன் உடன் சுக்கிரன் இருக்கின்றார். ஏழாம் இடத்துல பயிற்சி அடைந்த குரு, எட்டு ஒன்பது பத்து சுத்தம், பதினொன்றாம் இடத்துல கேது, பன்னிரெண்டாம் இடத்துல சுத்தம். இந்த மாதிரியான சீன் வந்து காட்சி அளிக்கின்றது. இதுல வந்து அந்த பாதசார ரீதியாக பார்த்தோம்னு சொன்னோம்னா, பரணி ரெண்டில் சூரியன், திருவோணம் மூன்றில் சந்திரன், உத்தரட்டாதி ரெண்டில் செவ்வாய், ரேவதி ரெண்டில் புதன், கார்த்திகை ரெண்டில் வியாழன், அஸ்வினி மூன்றில் சுக்கிரன், சதயம் மூன்றில் சனி, ரேவதி ஒன்றில் ராகு, கஸ்தம் மூன்றில் கேது. இந்த மாதிரியாக அமைய பெற்றிருக்கின்ற காரணத்தினால இனி வரிசைக்கரமாக பார்க்கலாம். உங்க ராசிக்கு உங்களுடைய ரா ராசி நாயகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றார். இப்ப இந்த விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு வந்து கௌரவம் பெருகும் அப்படின்னு சொன்னேன். சில நேயர்களுக்கு வந்து கடல் கடந்து சென்று வந்து சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குருப்பெயர்ச்சி வழங்குகின்றார்.
அதாவது சொல்லிட்டீங்க ஐயா, எப்படி இந்த இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக நடக்கும். அதை தான் இப்போ வரிசையாக பார்க்குறோம். அதாவது ராசி நாயகன் செவ்வாய் வந்து உங்களுடைய வீட்டிற்கு ஐந்தாம் இடத்திலே கடலில் இருக்கின்றார். ஆக நீங்கள் கடல் கடந்த பிரயாணம் ஏற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, ஒன்றுமே கிடைச்சிருக்குதாது. இப்போ வந்து சந்தர்ப்பங்கள் தானாக தேடி வரும். பாஸ்போர்ட்டு, விசா எல்லாமே ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு சில பேருக்கு கிடைச்சிரும். கிடைச்சதுனாலே வெளிநாட்டுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி கடன்களை அடைத்து கௌரவத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து விட்டது. இன்னும் சில பேருக்கு, அதாவது ஒரு சிலருக்கு அப்படி கடல் கடந்து போகவே முடியாத சில பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நாயர்களுக்கு வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் உத்தியோகம் மீண்டும் உயிர் பெற்று எழும் அப்படிப்பட்ட ஒரு நிலையாக அமைந்திருக்கின்றது. கூடவே ராகுவும் சேர்ந்திருக்கிறாரு. ஆகையினால கொஞ்சம் முயற்சி பண்ணணும். விருச்சிக ராசிக்காரங்க வந்து அந்த குருப்பெயர்ச்சி ஆயிடுச்சுல அப்படின்ட்டு பேசாமல் இருந்துடக்கூடாது. குருப்பெயர்ச்சி ஒரு பக்கம் நடந்துருச்சு, நீங்கள் ஒரு பக்கம் உங்களுடைய சொந்த முயற்சியை வந்து மேற்கொள்ள மேற்கொண்டீர்களே ஆனால் அந்த ராகுவும் அதற்கு கட்டுப்பட்டு சில வேலைகளை செய்வார். இந்த விருச்சிக ராசியில பிறந்த அத்தனை பேருக்குமே ஒரு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். உங்களுடைய ராசி நாயகனோடு ராகு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால அதிகாலையில் எந்த வேலை இருக்குதோ இல்லையோ ஐந்து மணிக்கு எந்திரிச்சு இந்த ஒரு வருஷம் முழுவதும் ஐந்து மணிக்கு எந்திரிச்சு உங்களுடைய பணிகளை தொடங்குங்கள். அது நல்லது. இரவில் வந்து எந்த நேரத்தில் போய் படுக்க போனாலும் சரி, அதிகாலையில் ஐந்து மணிக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சேன்னு சொன்னா இந்த செவ்வாய் புதன் ராகு சேர்க்கை உங்களுக்கு அருமையான சந்தர்ப்பத்தை வழங்குவார்கள். அப்படிப்பட்ட யோகத்தை வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அத்துடன் ராசி நாயகனோடு அந்த புதனும் ராகுவும் கூடி இருக்கின்ற காரணத்திற்காகத்தான் அந்த அதிகாலை ஐந்து மணிக்கு எந்திரிங்க. நீங்க குளிக்கிறீங்களோ குளிக்கலையோ என்ன பண்றீங்களோ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருங்க. உங்களுடைய அதுக்கு அதுக்கு பின்ன தூங்காதங்க. அந்த அந்த இரவில் படுக்கிறச்சே வந்து நீங்க எத்தனை மணிக்கு படுக்கிறீங்களோ அது உங்க சௌரியம். பட் ஐந்து மணிக்கு எந்திரிச்சிட்டேன்னு சொன்னா இந்த குரு அருமையாக வேலை செய்வார். ஏனென்றால் அந்த குருவுக்கு பதினொன்றாம் இடத்துல தான் உங்களுடைய ராசி நாயகன் அருமையாக உட்கார்ந்திருக்கிறார். கூட ராகு புதனும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதுக்காகத்தான் இந்த ஒரு வரியை சொல்லியிருக்கிறேன். இது வந்து நீங்க இருந்து பாருங்க, ஒரு பத்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து எந்திரிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கே புரிய வரும், எதுக்காக சாமி சொன்னாரு அப்படின்னு தெரிய வரும். ஆக ராசி நாயகன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கும். ஆகையினால தான் இந்த மாதிரி செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் தடையில்லாமல் தொடங்க ஆரம்பிக்கும். கௌரவம் பெருகும், பூர்வ புண்ணிய சிறப்புகள் சொந்த பந்தங்கள் பாராட்டுவார்கள், அந்நியர்களும் உங்களை வந்து சேர்வார்கள். அந்நியர்களுடைய உதவிகள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆறுக்குடையவனும் ஐந்தாம் இடத்துல இருக்கின்றார். ஆகையினால சில பேருக்கு வந்து பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விற்க முடியாம இருந்திருக்கும். அந்த சொத்து வித்தா எனக்கு இவ்வளவு கஷ்டமே வந்திருக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கண்டிப்பாக விற்பனை ஆகிவிடும். அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு கிடைக்கும்.
உங்களுடைய வாழ்க்கை சிறக்க ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக ரெண்டு ஐந்துக்கு உடையவன் தான் இந்த கதாநாயகன் குரு பகவான். இப்போதைக்கு பயிற்சி குரு பயிற்சி பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த கதாநாயகன் குரு. அவர் தனம், குடும்பம், வாக்கு, பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தையும் குறிக்கின்றவர். ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரராக விளங்கக்கூடியவர். ரெண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலும், இந்த கணக்கு வந்து அப்படி வரும். ஐந்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலும், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. தனக்காரகன் தனஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்திலே தன்னுடைய ஸ்தானத்திற்கு அவரே தனக்காரகனாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஸ்தானத்திற்கு விட்டு விலகி இருப்பதுதான் அந்த ஸ்தானத்தை வலுவடைய செய்யும். இது வேற ஒரு பாத்தியம் இருந்துச்சுன்னு சொன்னா இப்படி மறைஞ்சிருக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லுவோம். அவரே தனக்காரகன் தனஸ்தானாதிபதியாகவும் வருகின்றார். அப்ப அவருடைய வீட்டிற்கு அவர் ஆறாம் இடத்துல போய் இருக்கும் பொழுதுதான் தனம் பெருகும், கடன் அடையும். அவர் போய் இருக்கிற இடத்துக்கு வந்து கடனை அடைக்க வைப்பார். அப்ப எப்படி அடைக்க வைக்கணும்? தொழில் முன்னேறினா தான் கடன் அடைக்க முடியும். தொழில் முன்னேறும், வரவு செலவுகள் பெருகும், செலவுகளை விட வரவுகள் மிஞ்சக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அதன் மூலமாக இந்த கடன் காட்சிகளை எல்லாம் அடைத்து நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொண்டு வரும். அதே போல பிள்ளைகளுக்காக செலவுகள் ஏற்படும். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே பிள்ளைகளின் நலன் கருதி கல்லூரியில சேர்க்கறதுக்கு உண்டான பணமோ அல்லங்கில் அவர்களுடைய சுபகாரிய திருமணம் போன்ற சுபகாரிய செலவுகளோ, அதுவும் அல்லாத பட்சத்தில் சில விருச்சிக ராசிக்காரருடைய குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு வந்து அந்த வயது வந்த ஒரு முகூர்த்தம், அப்படிப்பட்ட ஒரு ச ஃபங்க்ஷன், அப்படிப்பட்ட ஒரு ஃபங்க்ஷனும் நடக்கும். அது இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அந்த வயது வரக்கூடிய பொம்பளை பிள்ளைய வச்சிருப்பீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த பருவம் எய்தி அந்த சுபகாரிய செலவுகள் அப்படி உண்டாகும். இன்னும் சில பேருக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு திருமண வைபவம் நடத்துவதற்காக அந்த கடன் காட்சிகளை வாங்கி அந்த கடனை அடைச்சிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டமாக இருக்கின்றது. அப்ப சுப நிகழ்ச்சிகளுக்காக பிள்ளைகளுக்காக செலவிட வேண்டிய சூழ்நிலை. மேலும் குலதெய்வ வழிபாட்டுக்காகவும் அங்கே செலவு பண்ண வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். இப்படியாக இந்த ரெண்டு ஐந்துக்கு உடைய கிரகம் அவர் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்திலும் ரெண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலும் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மாதிரி பலாபலன்கள் நடைபெறத் தொடங்கும். அடுத்தபடியாக மூன்றுக்கும் நாலுக்கும் உடைய சனி நாலாம் இடத்தில் ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணம், இப்படி இருந்த போதிலும் கூட அவர் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்குது. அந்த சிக்கல் இருக்கின்ற காரணத்தினால நல்ல யோகத்தை கொடுக்க வேண்டிய அந்த கிரகம் கூட அந்த ஸ்தான பலம் அவருக்கு வந்து நாலு என்பது ஸ்தான பலம் அல்ல. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அது என்ன செய்யும் சொன்னா கொஞ்சம் படாத பாடு படுத்தும், படுத்தி கஷ்டப்படுத்தி உங்களை வேதனையை உண்டாக்கி அந்த வரவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். இதுதான். அதாவது எளிமையாக சம்பாத்தியம் பண்ணிடலாம்னு நினைக்க முடியாது. கொஞ்சம் படாத பாடு கஷ்டப்படுத்துவார். கஷ்டப்பட்டு அந்த வேதனையை உண்டாக்கி இங்கே குரு ஏழாம் இடத்துல வந்திருக்கிறதுனால யோகங்களையும் கொடுப்பார். இப்படித்தான் உங்க வாழ்க்கையில நடக்குமே தவிர இதுவும் வேலை செய்யும் அதுவும் வேலை செய்யும், அந்த மாதிரி கொண்டு வரும். அதுக்கு அடுத்தபடியாக தாய் நலம் அப்படிங்கிற தாயாருக்கு நலம் வந்து குணம் அடையும். அப்படிப்பட்ட கட்டமாக இருக்கிறது. தாய்க்கு வந்து ரொம்ப சிக்கலாக இருந்த போதிலும் கூட இந்த குரு ஏழாம் இடத்துல வந்திருக்கிறதுனால அவர் அந்த தாய்க்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்து விடுவார். ஏழு பன்னெண்டுக்கு அதிபதியாகிய அந்த சுக்கிர பகவான் லக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல, உங்க ராசிக்கு ஆறாம் இடத்திலும், ஏழாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலும், பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடத்திலும் இருக்கின்றார். உங்க ராசிக்கு ஆறுல உள்ள சுக்கிரன் ஏழாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே, பன்னிரெண்டாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்றார். ஆக கணவன் மனைவி ஒற்றுமை, அதாவது பொதுவா என்ன கருத்து நான் சொல்றேன்னு சொன்னா, வரவு செலவுகள் ஒரு க கணவனுக்கு தலைவனுக்கு சிறப்பாக வந்துவிட்டாலே குடும்பத்தில் வந்து அந்த வில்லங்கம் விலகும், சண்டை சச்சரவுகள் குறையும், ஒற்றுமை மேலோங்கும், தாம்பத்திய சுகம் பெருகும். ஏழுக்கு உடையவன் வந்து ஆதிபத்திய விசேஷம் இல்லை, கேந்திராதிபத்திய தோஷம் என்ற காரணத்தினால அவர் ஆறாம் இடத்துல மறைவது ரொம்ப நல்லதுதான். அதுவும் உச்சக்கரக சூரியனோட சேர்ந்து மறைகின்றார். ஆகையினால இந்த காலகட்டத்துல இழந்து விட்ட தாம்பத்திய சுகம் மீண்டும் வந்து சேரும். ஆக கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலையில் இருந்தா கூட சேர்ந்துருவீங்க. அப்படிப்பட்ட நிலை உருவாகும். அயனசயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கும். நண்பர்களால் நிறைய உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதாவது எட்டி பார்க்காத நண்பன் கூட இந்த காலகட்டத்தில் தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அருமையான கட்டம். கூட்டு வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமோகமாக தொழில் உத்தியோ தொழில் வியாபாரம் சிறப்பாக விளங்கும். அடுத்தபடியாக எட்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியாகிய புதன், இவர் வந்து நல்லவர் அல்ல உங்களுக்கு. அந்த ரா ராசிக்கு எட்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்குரியவன் வந்து நீசமாகி இருக்கிறார். அதாவது குருவிற்கு ரெண்டாம் வீடு, குரு இருந்த வீட்டுக்கு ரெண்டாம் வீடு, எட்டாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் பலம் கெட்டியாக விளங்கும், அபகீர்த்திகள் ஒளியும். பதினொன்றாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால லாபங்கள் பெருகும். லாபாதிபதியாகிய புதன் அங்க லாபத்துல கேதுவை உட்கார வச்சுட்டு இவர் போய் நீசமாயிட்டார். நீசமாயி அவர் ராகுவோட சேர்ந்தும் இருக்கிறார். ஆகையினாலே கெட்ட பேர் அனைத்தும் தொடை தெரியப்படும். அதைத்தான் இந்த இடத்துல மீண்டும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எதை எதையெல்லாம் இழந்தீர்களோ அவைகளெல்லாம் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அடுத்து ஒன்பதுக்கு அதிபதியாகிய சந்திரன் மூன்றாம் இடத்துல மறைந்தாலும் அவரை குரு பார்த்துண்டிருக்கிறாரு. அந்த சந்திரன் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தினால அந்த பெருசா ஏதாவது சிக்கல் வந்துருமோ தோப்பனார் வர்க்கத்துல, இல்லை தோப்பனாருக்கு ஏதாவது வைத்திய செலவு கடுமையாக ஏற்பட்டுருமோன்னு பயந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இந்த குருவின் தாக்கத்தினால் அவரும் ஆரோக்கியம் பெறுவார். நன்மைகள் பல அவரால் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். தோப்பனார் வர்க்கத்தினால் நீங்க பயப்பட வேண்டியதில்லை, இனி சமாதானத்துக்கு வந்து விடுவார்கள். அடுத்தபடியாக பத்துக்கதிபதியாகிய சூரியன், அவர் வந்து குருவுக்கு நாலாம் வீடு, குரு இருந்த வீட்டுக்கு நாலாம் வீடு, உங்களுக்கு பத்தாம் வீடு. இந்த பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துல அந்த சூரியன் இருக்கிறார். அந்த குருவின் இருந்த வீட்டிற்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே தொழில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த நிறைய பேர் உத்தியோகத்தில் வந்து சஸ்பெண்ட் ஆகியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் கண்டிப்பாக தேடி வரும். நீங்கள் ஒன்றுமே தப்பு செய்யலை, தப்பு செய்தது வேற நபர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அதாவது அரியர்ஸ் பணத்தோடே உங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு தேடி வந்துடும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதே போல் ஏன்னா குரு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். ஏழாம் இடத்துக்கு வந்ததோடு மட்டுமல்ல, பத்துக்குரியவன் அந்த வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல, குரு இருந்த வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே யார் மூலமாக பழி சுமத்தப்பட்டீர்களோ அவர்கள் இப்போ வந்து வேதனைக்குள்ளாக இருப்பாங்க. நீங்கள் வந்து தப்பித்து கொண்டு விடுவீர்கள். உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். சீக்கிரமாக நீங்கள் உத்தியோகத்தில் அமரக்கூடிய வாய்ப்பு தேடி வரும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் உள்ளவங்க வந்து கடையை மூடணும், இல்லை வியாபாரத்தை மூடி கட்டிடணும் அப்படின்னு மொத்தத்தில் இன்னும் சில பேர் வந்து ஒரு பத்து மாதமே கடையை மூடி கிடக்கு, வாடகை கூட கொடுக்க முடியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேயர்களுக்கெல்லாம் மிக நல்ல உதவி கிடைக்க பெற்று மீண்டும் கடையை நடத்தக்கூடிய, தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வருகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை வந்து மெல்ல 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 முன்னேறத்தான் செய்யுமே தவிர பின்னேறாது. வாழ்க்கையில் அத்தனை யோகங்களையும் பெறக்கூடிய யோகம் இப்பொழுது முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தொடங்குகிறது தொடங்குகின்றது. ஆகையினாலே இந்த வாழ்க்கை இனிமேல் உங்களுக்கு நல்லபடியாக அமைய இறைவன் அருள் புரிவார். ஒரு குறிப்பாக பழனிமலை முருகன் கோவிலுக்கு ஒரு தடவை சென்று வாருங்கள். முடிந்தால் குருப்பெயர்ச்சி முன்னாலே போங்க, இல்லைன்னா குருப்பெயர்ச்சி அன்றைக்காவது போங்க. அல்லைங்கள் குருப்பெயர்ச்சி அடைந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள கண்டிப்பாக ஒரு செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க. அதோடு உங்கள் குலதெய்வத்துக்கும் போய் வழிபாடு நடத்திட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.